அடே சாப்பிட்றதுக்கு ஏன்டா இப்படி அடிச்சுக்கிறீங்க? இன்னைக்கு fried chicken சாப்பிடலாம்னு சொல்லி பிஷப் ஸ்கூல் ரோட்ல இருக்கிற ஒரு ஃப்ரைடு சிக்கன் ஷாப் தான் வந்திருந்தோம். வந்த உடனே வேலையை ஆரம்பிச்சிட்டானுங்க. மெனு கார்டை எடுத்து வச்சுட்டு ஏதாவது ஒன்று ஆர்டர் பண்ணு அப்படின்னானுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. அதையே ஆர்டர் பண்ணலான்னு உத்து பார்த்தோம். அவர் சாப்பிட்றத பார்த்தா எங்களுக்கே ஆசையா இருக்கு மக்களே. எப்படி சாப்பிட்றாரு பாருங்க. என்னென்ன சாப்பிட்றீங்க, எப்படி இருக்குன்னு கேட்டால் சூப்பரா இருக்கு தம்பி, வேணா இன்னொரு வாட்டி கடிச்சு காட்டுறேன் பாரு அப்படின்ட்டு மறுபடியும் எங்களை பார்க்க வச்சு சாப்பிட்றாரு மக்களே. ரசிச்சு ருசிச்சு அவர் சாப்பிட்றத பார்த்தா எங்களுக்கே எச்சி ஊற ஆரம்பிச்சிருச்சு. உண்மைதான் நண்பர்களே, அண்ணன் சாப்பிட்றத பார்க்கும்போதே ரொம்பவே டெம்ட் ஆயிருச்சு. இன்னைக்கு நாங்க சிக்கன் சாப்பிட வந்த கடை இதுதான், fried chicken spot. ரொம்ப சின்ன கடை தான், ஆனால் ரொம்ப சூப்பரா இந்தியன் ட்ரெடிஷ்னல் படி செய்றாங்க. ஃப்ரைடு சிக்கன்ல என்னடா ட்ரெடிஷ்னல்னு கேட்காதீங்க. அவர் வச்சிருக்க கடாயை பார்த்தாலே தெரியும், நம்ம இந்தியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே சிம்பிளா மசாலாவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கு. மற்ற பக்கத்தோட இங்க கொஞ்சம் வித்தியாசமா தான் எனக்கு தெரியுது. வழக்கம் போல நாங்க கடையை சாத்துற நேரத்துக்கு வந்ததுனால எங்களுக்கு பெருசா எதுவும் கிடைக்கல. ஒரு நாலே நாலு கறித்துண்டு தான் கிடைச்சிச்சு. அந்த கறித்துண்டு கொஞ்சோண்டு மைனஸை வச்சு டெக்கரேஷன் பண்ணி நாங்க சாப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். இதுதான் எங்களோட மெனு. இன்னைய சாப்பாடு இதுதான். உண்மையாவே பொரிச்ச கோழி ரொம்பவே நல்லா இருக்கு மக்களே. நல்லா நீட்டா பண்ணி தர்றாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஃப்ரெண்டு கார்த்தி தான் எடுத்து சாப்பிட்டா, ஒழுங்கா கடிக்கலன்னு சொல்லிட்டு அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு விஜய் அவன் எடுத்து கடிக்க ஆரம்பிச்சான் பாருங்க. நீ என்னடா கடிக்கிற, நான் கடிக்கிறேன் பாருன்னு எப்படி கடிக்கிறான் பாருங்க. அவனும் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டான் மக்களே. அடுத்து பாத்தீங்கன்னா நான் தான் சாப்பிட்டு பார்க்கணும். நாலு பீஸ்ல எனக்கு ஒரு பீஸ் தான் கொடுத்தானுங்க. இப்போ நானும் கார்த்தி உட்காந்து கடைசி பீஸை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். உண்மையாவே சாப்பிட சூப்பரா இருக்கு. ரொம்பவே டேஸ்டா தான் செஞ்சு தராங்க. நாங்க ஒரு கடைக்கு பட்ஜெட்டே நூற்றம்பது ரூபா தான் வச்சிருக்கோம். அதனால ஏதாவது ஒரு ஒரு மெனுவா தான் வாங்கி சாப்பிட்டு காட்ட முடியும். அடுத்த எந்த கடைக்கு போகலாம், என்ன கடைக்கு போகலாம் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே.